என் அன்பு குழந்தையே, நீ செய்து கொண்டிருக்கும் அனைத்தையும் ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டு நான் சொல்வதைக் கேள். உனது நுரையீரலில் உயிர் மூச்சை ஊதி உன் இதயத்தில் ஒரு உன்னதமான நோக்கத்தை விதைத்தவன் நான். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் உன்னை பாதுகாத்து வந்திருக்கிறேன். உனக்கே தெரியாத ஆபத்துக்களிலிருந்து உன்னை தற்காத்து, நீ தனிமையில் நடப்பதாக நினைத்த தருணங்களிலும் உன் அடிகளை வழிநடத்தியவன் நானே. இன்று நான் உன்னுடைய இதயத்தோடு நேரடியாக பேச வந்திருக்கிறேன். ஏனென்றால் நீ அவசரமாக கேட்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. நீ தனிமையில் இல்லை. நீ ஒருபோதும் தனிமையில் இருந்ததில்லை. இனியும் தனிமையில் இருக்க மாட்டாய். நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு போராட்டத்தையும் நான் அறிவேன். உன் பாரங்களை என்னிடம் இறக்கி வை. நான் உன்னை தாங்குவேன். நீ இப்போது கடந்து செல்லும் கடினமான சூழ்நிலைகளை நான் அறிவேன். இரவில் உன்னை உறங்க விடாமல் செய்யும் அந்த போராட்டங்களை நான் காண்கிறேன். உலகம் அமைதியாக இருக்கும்போது உன் இதயத்தை பற்றிக் கொள்ளும் அச்சங்களை நான் புரிந்து கொள்கிறேன். உன் எண்ணங்கள் மட்டுமே உனக்கு துணையாக இருக்கும்போது ஏற்படும் பயத்தை நான் உணர்கிறேன். மற்றவர்களுக்கு தெரியாத நீ சுமந்து கொண்டிருக்கும் அந்த பாரங்களை நான் அறிவேன். உன் புன்னகைக்கு பின்னால் நீ மறைத்து வைத்திருக்கும் வலி, உன் மனதை அலைக்கழிக்கும் கேள்விகள் அனைத்தும் எனக்குத் தெரியும். நான் உனக்கு எட்டாத தொலைவில் இருக்கும் கடவுள் அல்ல. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நெருக்கமாக ஈடுபட்டுள்ள ஒரு தந்தை. உன் பயணத்தின் ஒவ்வொரு சிறிய விபரத்திலும் நான் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளேன். என் கரம் உன்னை நோக்கி நீட்டப்பட்டுள்ளது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு அதை பற்றிக் கொள்வது மட்டுமே. நான் என்னை உன்னுடைய தந்தை என்று அழைக்கும்போது அதை மிக ஆழமான பொருளில் கூறுகிறேன். நான் உன்னை கைவிடும் தந்தை அல்ல. நான் உன்னை மறக்கும் தந்தை அல்ல. உன் தேவைகளைக் கண்டு சோர்வடையவோ அல்லது உன் தோல்விகளைக் கண்டு விரக்தியடையவோ மாட்டேன். நான் நிபந்தனையற்ற முறையில் அன்பு செலுத்தும் தந்தை. உன்னை முழுமையாக மன்னித்து இடைவிடாமல் உன்னை தேடி வரும் தந்தை நான். நீ என்னதான் விலகி சென்றாலும், எத்தனை தவறுகள் செய்திருந்தாலும், உன்னை தகுதியற்றவனாக நீயே நினைத்தாலும், நீ இன்னும் என் பிள்ளைதான். என்ன நடந்தாலும் அதை எதனாலும் மாற்ற முடியாது. என் அன்பு உன் செயல்களைப் பொறுத்தது அல்ல, என் குணத்தைப் பொறுத்தது. என் குணம் என்றும் மாறாதது. நீ என் இதயத்திற்கு நெருக்கமானவன். உனக்காக என் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். என்னிடம் திரும்பி வா, நான் உன்னை அரவணைக்க காத்திருக்கிறேன். உங்களில் சிலர் ஒரு நல்ல தந்தையின் அன்பை உங்கள் வாழ்வில் அனுபவித்திருக்க மாட்டீர்கள் என்பதை நான் அறிவேன். ஒருவேளை உங்கள் தந்தை உங்களை விட்டு பிரிந்து சென்றிருக்கலாம். அது உங்கள் இதயத்தில் எதனாலும் நிரப்ப முடியாத ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அல்லது உங்கள் தந்தை உங்களுடனேயே இருந்தும் உணர்வுபூர்வமாக உங்களிடம் நெருங்காமல் இருந்திருக்கலாம்.
ஒருவேளை அவர் உங்களை கடுமையாக விமர்சிப்பவராக இருந்திருக்கலாம். அதனால் நீங்கள் எப்போதும் எதற்கும் தகுதியற்றவர் என்ற உணர்வு உங்களுக்குள் வளர்ந்திருக்கலாம். அந்த பழைய காயங்கள் இன்றும் உங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், நான் அவர்களைப் போன்றவன் அல்ல. நான் ஒரு பரிபூரணமான தந்தை. உனக்கு எப்போதும் தேவைப்பட்ட, ஆனால் உனக்கு கிடைக்காத அந்த அன்பு நானே. நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன், உன்னை ஆதரிப்பேன், உன்னை பெருமைப்படுத்துவேன். உன்னை நான் எப்படி பார்க்கிறேன் என்று உனக்கு தெரியுமா? நான் உன்னை பார்க்கும்போது உன் தோல்விகளை பார்ப்பதில்லை. நீ செய்த தவறுகளையோ நீ விழுந்த தருணங்களையோ நான் கணக்கில் கொள்வதில்லை. நான் என் அன்பான பிள்ளையை பார்க்கிறேன். என் சாயலில் உருவாக்கப்பட்ட ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட என் மகனை, மகளை நான் காண்கிறேன். உனக்குள் இன்னும் வெளிப்படாத திறமைகளையும் நீ இன்னும் சென்றடையாத உயரங்களையும் நான் காண்கிறேன். நீ இப்போது யாராக இருக்கிறாய் என்பதை விட என் கிருபையால் நீ யாராக மாறப்போகிறாய் என்பதையே நான் பார்க்கிறேன். நீ எனக்கு மிகவும் விலைமதிப்பற்றவன். விண்ணிலுள்ள நட்சத்திரங்களை நான் உருவாக்குவதற்கு முன்பே, கடல்களையும் மலைகளையும் படைப்பதற்கு முன்பே என் எண்ணத்தில் நீ இருந்தாய். நீ தற்செயலாக பிறந்தவன் அல்ல. நீ திட்டமிடப்பட்டு நேசிக்கப்பட்டு இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டவன். உன் தலையில் உள்ள ஒவ்வொரு முடியையும் நான் எண்ணி வைத்திருக்கிறேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நான் அறிவேன். உன் இதயத்தில் உள்ள ஒவ்வொரு கனவும், உன் ஆத்மாவை அலைக்கழிக்கும் ஒவ்வொரு பயமும் எனக்கு தெரியும். உன்னை நீயே அறிந்து கொள்வதை விட மிகச் சிறப்பாக நான் உன்னை அறிந்திருக்கிறேன். உன்னை பற்றிய நல்லது, கெட்டது, பலம், பலவீனம் என அனைத்தையும் அறிந்திருந்தும் நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு முழுமையானது, நிபந்தனையற்றது, நித்தியமானது. உன் செயல்பாடுகளின் அடிப்படையில் இந்த அன்பு மாறுவதில்லை. இன்று நான் உன் மீது உயிர் மூச்சை ஊத விரும்புகிறேன். உன் காதுகளில் கிசுகிசுக்கப்படும் பொய்களை அகற்றிவிட்டு என் உண்மையை அங்கே வைக்க விரும்புகிறேன். நீ தகுதியற்றவன் என்றும் உன்னால் ஒருபோதும் மாற முடியாது என்றும் உன்னிடம் சொல்லப்படும் பொய்களை நம்பாதே. என் கிருபையால் அனைத்தும் சாத்தியம். நீ எதற்கும் தகுதியற்றவன் என்றும் உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்றும் உன்னை சுற்றி சொல்லப்படும் வார்த்தைகள் அனைத்தும் பொய்கள். உனக்கு விமோசனம் இல்லை என்றும் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றும் சொல்லப்படும் அந்த இருண்ட எண்ணங்கள் உன்னை சிதைக்க முயலுகின்றன. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நீ எனக்கு போதுமானவன். ஏனென்றால் நான் உன்னை படைத்தேன். என் கிருபை உன்னை மாற்றும் வல்லமை கொண்டது. உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை ஒருபோதும் தீர்மானிக்காது. ஏனென்றால் நான் அனைத்தையும் புதிதாக்குகிறேன். உனக்கு உதவி செய்ய என் கரம் ஒருபோதும் குறுகிப் போகாது. நீ நம்பிக்கையற்றவன் அல்ல, ஏனென்றால் நான் நம்பிக்கையின் கடவுள். என்னிடம் உன்னை ஒப்படைக்கும்போது உன் இதயத்தை மகிழ்ச்சியாலும் சமாதானத்தாலும் நான் நிரப்புவேன். எழுந்து நில், உனக்கான புதிய பாதை தயாராக இருக்கிறது. என் அன்பை வெறும் அறிவுபூர்வமாகவோ அல்லது ஒரு தத்துவமாகவோ மட்டும் நீ தெரிந்து கொள்ள வேண்டாம். அதை உன் வாழ்வில் அனுபவபூர்வமாக உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
என் அரவணைப்பின் கதகதப்பை நீ உணர வேண்டும். உன் மீது நான் கொண்டுள்ள ஆழமான பாசத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் உன்னை தேர்ந்தெடுத்து நேசிக்கிறான் என்ற உண்மையை உன் ஆத்மாவின் ஆழத்தில் நீ அறிய வேண்டும். இதை நீ உழைத்து சம்பாதிக்க வேண்டிய அவசியமில்லை. இது நான் உனக்கு இலவசமாக தரும் பரிசு. என் அன்பு உனது நல்ல நடத்தைக்காக தரப்படும் வெகுமதி அல்ல, அது உனக்கு தரப்படும் ஒரு கிருபை. நீ என்னிடமிருந்து ஓடிக்கொண்டிருந்த போதே நான் உன்னை தேடி வந்தேன். இப்போது நீ என்னிடம் திரும்பி வரும்போது என் அன்பையும் கிருபையையும் உன் மீது இன்னும் அதிகமாக பொழிதேன். உன் பரலோக தந்தையாக உன் தேவைகளை சந்திக்க நான் விரும்புகிறேன். உன் மனதை அழுத்தும் அந்த பணத் தேவைகள், நீ செலுத்த வேண்டிய கட்டணங்கள், உனக்கு தேவையான வளங்கள் என அனைத்தையும் நான் அறிவேன். உனக்கு போதுமான அளவு கிடைக்குமா, உன்னால் இதை கடந்து வர முடியுமா என்று நீ கவலைப்படுவதை நான் பார்க்கிறேன். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நானே உன்னுடைய வாழ்வாதாரம். உலகிலுள்ள அனைத்து செல்வங்களும் எனக்கு சொந்தமானவை. என் பிள்ளைகளுக்கு தேவையானதை வழங்க நான் ஒருபோதும் தவறியதில்லை. உனக்கும் நான் தவறமாட்டேன். ஆகாயத்து பறவைகளைப் பார். அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை. ஆனாலும் நான் அவற்றுக்கு உணவளிக்கிறேன். அவற்றைவிட நீ எனக்கு எவ்வளவோ மேலானவன் அல்லவா? கவலையை தூக்கி எறிந்துவிட்டு என் ராஜ்யத்தை தேடு. மற்றவை அனைத்தும் உனக்கு தேடி வரும்.
உன்னுடைய தந்தையாக உன்னை பாதுகாப்பதும் என் பொறுப்பு. உனக்கு தெரியாத பல ஆபத்துக்களும் நிழலில் ஒளிந்திருக்கும் எதிரிகளும் உன் மீது தாக்குதல் நடத்த காத்திருக்கலாம். ஆனால் நான் உன்னைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு வேலியை அமைத்திருக்கிறேன். உன்னை காக்கும்படி என் தேவதூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். என் சிறகுகளின் நிழலில் உன்னை மறைத்து வைத்திருக்கிறேன். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன் மீது சொல்லப்படும் எந்த சாபமும் நிலைக்காது. உன்னை குறிவைக்கும் எந்த எதிரியும் வெற்றி பெற முடியாது. இதன் பொருள் நீ ஒருபோதும் கஷ்டங்களை சந்திக்க மாட்டாய் என்பதல்ல. மாறாக எத்தகைய துன்பம் வந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்பதாகும். உன் எதிரி உனக்கு தீமை செய்ய நினைப்பதைக் கூட நான் உனக்கு நன்மையாக மாற்றுவேன். நீ தனியாளாக போராடவில்லை, உனக்காக நான் போராடுகிறேன். உங்களில் யாரெல்லாம் என்னிடமிருந்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுடன் நான் பேச விரும்புகிறேன். உங்கள் பாவங்கள், அவமானங்கள் மற்றும் தோல்விகளுக்காக பயந்து கொண்டு நீங்கள் என்னிடமிருந்து ஒளிந்து கொண்டிருக்கலாம். நான் உங்கள் பெயரை அழைத்து உங்களை தேடும்போது நீங்கள் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நான் உன்னை தண்டிக்க வரவில்லை, உன்னை மீட்க வந்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். நான் உன்னை ஆத்திரத்தில் அழைக்கவில்லை, அன்போடு அழைக்கிறேன். ஆதாமை கூப்பிட்ட அதே குரல் இன்றும் உன்னை தேடுகிறது. நீ எங்கே இருக்கிறாய்? உன் மறைவிடத்திலிருந்து வெளியே வா, வெளிச்சத்திற்கு வா, என் கரங்களுக்குள் வா. என் கிருபையினால் மன்னிக்க முடியாத அளவுக்கு பெரிய பாவம் எதுவுமில்லை. என் இரக்கத்தால் மீட்டெடுக்க முடியாத தோல்வி எதுவுமில்லை. திரும்பி வா, நான் உன்னை கட்டிப்பிடித்து வரவேற்க காத்திருக்கிறேன்.
உங்களில் சிலர் என் மீது கோபமாக இருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். உங்களுக்கு புரியாத பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். தாங்க முடியாத இழப்புகளை சந்தித்திருக்கலாம். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கிடைக்காத போது உங்கள் கோபம் என் பக்கம் திரும்பியிருக்கலாம். என் அன்பையும் நீதியையும் நீங்கள் சந்தேகித்திருக்கலாம். நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் கோபத்தைக் கண்டு நான் வருத்தப்படவில்லை. உன் கேள்விகளையும் சந்தேகங்களையும் தாங்கும் அளவுக்கு நான் பெரியவன். நீ என்னை முற்றிலும் புறக்கணிப்பதை விட என்னிடம் உன் கோபத்தை வெளிப்படுத்துவதையே நான் விரும்புகிறேன். உன் போராட்டங்களையும் விரக்திகளையும் என்னிடம் கொட்டு. அதன் மூலம் நீ என்னை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வாய். நம் உறவு இன்னும் நெருக்கமாகும். நீ கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு நாள் பதில் கிடைக்கும். அதுவரை என் கரத்தை பற்றிக்கொள். உன் தந்தை என்பதால் நான் நேசிக்கும் பிள்ளையை நான் கண்டிக்கவும் செய்கிறேன். இந்த கண்டிப்பு கோபத்தினால் உருவான தண்டனை அல்ல, மாறாக அன்பினால் உருவான சீர்திருத்தம். ஒரு தந்தை தன் பிள்ளையின் நலனுக்காக எப்படி அவர்களை வழிநடத்துகிறாரோ அப்படியே நானும் உன்னை வழிநடத்துகிறேன். நீ வளரவும் உன்னை பாதுகாக்கவும் உன் குணத்தை மேம்படுத்தவும் நான் உன்னை கண்டிக்கிறேன். உன் தவறான முடிவுகளால் வரும் விளைவுகளை நீ சந்திக்கும்போது அதை என் வெறுப்பாக நினைக்காதே. அது உன்னை செதுக்கும் செயல். உன்னை ஒரு சிறந்த மனிதனாக உருவாக்க நான் செய்யும் முயற்சி அது. என் கண்டிப்பை வெறுக்காதே. அது நீ என் பிள்ளை என்பதற்கான அடையாளம். நான் உன்னை நேசிப்பதால் மட்டுமே உன் வாழ்க்கையில் தலையிடுகிறேன். இந்த செயல்முறை உன்னை வலிமையாக்கும். என் வார்த்தையில் நான் உனக்கு கொடுத்துள்ள வாக்குறுதிகளை இன்று உனக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். பாதுகாப்பு, சமாதானம் மற்றும் ஒரு சிறந்த எதிர்காலம் பற்றிய எனது வாக்குறுதிகள் அனைத்தும் உண்மையானவை. அவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை என் குணத்தின் மீதான உத்தரவாதங்கள். நான் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்று நான் சொல்லியிருக்கிறேன். இரவு எவ்வளவு இருட்டாக இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு ஏற்படும் வேதனையான மற்றும் குழப்பமான விஷயங்களைக் கூட நான் உனக்கு நன்மையாக மாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன். என் கிருபை உனக்கு போதுமானது. உன் பலவீனத்தில் என் பலம் விளங்கும். உனக்கு ஒரு நம்பிக்கையான எதிர்காலத்தை தரவே நான் திட்டமிட்டுள்ளேன். இந்த வாக்குறுதிகளை உன் இதயத்தில் எழுதிக்கொள். சூழ்நிலைகள் இதற்கு எதிராக தோன்றினாலும் என் வார்த்தையை நம்பு. நான் பொய் சொல்ல மாட்டேன். உன்னை பற்றிய உன்னுடைய கனவுகளை விட நான் உன்னை பற்றி வைத்துள்ள கனவுகள் மிகப்பெரியவை. உன்னால் கற்பனை செய்ய முடியாத உயரங்களுக்கு உன்னை அழைத்துச் செல்ல நான் திட்டமிட்டுள்ளேன். இந்த உலகிற்கு பயனுள்ள பல காரியங்களை செய்ய உனக்கு திறமைகளையும் ஆற்றலையும் கொடுத்துள்ளேன். நீ ஒரு விபத்தல்ல, நீ தற்செயலாக பிறந்தவனும் அல்ல. ஒரு தெய்வீக திட்டத்தின்படியே நீ இந்த பூமியில் இருக்கிறாய். நீ ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பிறந்ததற்கு பின்னால் ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது.
உன் பயத்தினால் உன் இலக்குகளை தள்ளிப் போடாதே. நீ வெறும் பிழைப்புக்காக படைக்கப்படவில்லை. நீ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த படைக்கப்பட்டவன். எழுந்து நில். உனக்காக நான் வைத்துள்ள அந்த உன்னதமான அழைப்பை ஏற்றுக்கொள். உலகம் உன் வெளிச்சத்திற்காக காத்திருக்கிறது.
முதலில் நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். உனக்கு எதுவும் புரியாத போதும் நான் என்ன செய்கிறேன் என்பதை நான் அறிவேன் என்று நம்பு. என் நேரம் மிகவும் சரியானது. அது உனக்கு தாமதமாக தோன்றினாலும் அதுவே சிறந்தது. என் எண்ணங்கள் உன் எண்ணங்களை விட உயர்ந்தவை. உன்னை அப்படியே விட்டுவிட நான் விரும்பவில்லை. உன்னை இன்னும் மேலான இடத்திற்கு அழைத்து செல்லவே நான் விரும்புகிறேன். என் பிள்ளையாக இருப்பது என்பது என் அன்பில் ஓய்வெடுப்பதும் என் பாதுகாப்பில் நம்பிக்கையாக இருப்பதுமாகும். இது ஒரு மதம் அல்ல, இது ஒரு உறவு. இது சட்டங்கள் அல்ல, இது அன்பு. நீ என் பிள்ளை, நான் உன் தந்தை. இந்த உண்மையை விண்ணிலோ அல்லது மண்ணிலோ எதனாலும் மாற்ற முடியாது. உன் தோள்களை உயர்த்தி நம்பிக்கையோடு இந்த நாளை எதிர்கொள். நீ நேசிக்கப்படுகிறாய். நீ எனக்கு சொந்தமானவன். நாளை என்ன நடக்குமோ என்ற கவலை உன்னை வாட்டலாம். ஆனால் உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. வரப்போகும் எதையும் கண்டு நான் ஆச்சரியப்படுவதில்லை. ஏனென்றால் நான் அங்கேயும் இருக்கிறேன். உனக்கு ஒரு சவால் வருவதற்கு முன்பே அதிலிருந்து தப்பிக்க ஒரு வழியை நான் உருவாக்கிவிட்டேன். உனக்கு ஒரு தடை வருவதற்கு முன்பே உன் வெற்றியை நான் திட்டமிட்டு விட்டேன். எனவே நாளைக்காக கவலைப்படாதே. உன் எதிர்காலம் நிச்சயமற்றதல்ல. அது அனைத்தையும் அறிந்த என் கரங்களில் இருக்கிறது. நாம் இணைந்து எதையும் கடந்து வரலாம். எத்தகைய பள்ளத்தாக்கை கடந்தாலும் அதன் மறுபுறம் வெற்றி உண்டு. என் திட்டங்கள் உனக்கு நன்மையை தரும். அவை உன் வாழ்வில் நிறைவேறத் தொடங்கிவிட்டன. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, என் அன்பின் ஆழத்தை நீ இப்போதாவது புரிந்து கொள்வாய் என்று நம்புகிறேன். நான் உன்னை பெருமைப்படுத்துகிறேன். நீ முழுமையானவன் என்பதால் அல்ல, நீ எனக்கு சொந்தமானவன் என்பதால். இன்னும் பல வெற்றிகள் உனக்காக காத்திருக்கின்றன. உன் சிறந்த நாட்கள் இன்னும் வரவிருக்கின்றன. என் அன்பு உன் இதயத்தில் உள்ள காயங்களை ஆற்றட்டும், உனது வெற்றிடங்களை நிரப்பட்டும். நீ நேசிக்கப்படுகிறாய் என்பதை உரக்கச் சொல். இதுவே உன் வாழ்வின் அஸ்திவாரமாக இருக்கட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். சமாதானத்தோடு போ, நான் உன்னை காப்பேன்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.